அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் கன்னி ராசியில இப்ப இருக்கார். இந்த கன்னில இருந்து துலாத்துக்கு ஐப்பசி மாசம் 16ஆம் தேதி, இங்கிலீஷ்க்கு சொல்ல போனோம்னா அக்டோபர் 2ஆம் தேதி, சாரி நவம்பர் 2ஆம் தேதி இந்த காலகட்டத்துல சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு நீச்ச நிலையிலிருந்து ஆட்சி நிலைக்கு மாறுறார். இப்படி மாறும் போதுல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும்னா, IT sector சம்பந்தப்பட்ட துறையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். காரணம் என்ன, சுக்கிரன் தான் இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் கொடுக்குறாரு. கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஆடம்பர விடுதின்னு சொல்லப்பட்ட ஏசி ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரி அமைப்பு. அதே மாதிரி பொதுவா ஏசி இருக்கிற இடம் பூராவே சுக்கிரன் சம்பந்தப்பட்ட இடம் தான். அதே மாதிரி கம்ப்யூட்டர் ரிலேட்டடா அனைத்துமே சுக்கிரன் சம்பந்தப்பட்டதுதான். அலங்கார பொருள், அலங்கார பொருள்னா என்ன, நகை சம்பந்தப்பட்டது, போய் பியூட்டி பார்லர் சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி துணியின் சம்பந்தப்பட்டதுலையும் பட்டு துணிகள், பட்டு துணிகளுக்கு இந்த காலகட்டத்துல மதிப்பு அதிகமாகும். தீபாவளி முடிஞ்சிருச்சு, இனிமே என்ன மதிப்பு அதிகமாகும் அப்படின்னு கேட்டா, ஏதாவது ஒண்ணு அந்த ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு ஆதாயகரமான கவர்மெண்ட் ஒருவேளை திடீர்னு ஜிஎஸ்டி குறைக்கலாம், டாக்ஸ் ரிலேட்டடா எல்லாமே கம்மி பண்ணலாம். அதே மாதிரி கோல்டு சம்பந்தப்பட்ட அமைப்புல, கோல்டுனா தங்கத்துக்கு இல்ல நகைக்கு, நகையா இருக்கும் பாத்தீங்களா, தங்கத்திலிருந்து நகையா மாற்றப்படுது மாதிரி அதுல ஏதாவது ஜிஎஸ்டி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் குறைக்கலாம், இல்லாட்டி டாக்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் குறைக்கலாம். விலை குறையும்னு சொல்லல, தங்கம் விலை குறையும் சொல்லல, ஆனா அந்த வரி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் அரசாங்கம் குறைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதுவும் இல்லாம சூரியனும் சுக்கிரனும் சேருவாங்கல்ல, சுக்கிரன் அப்ப சூரியன் நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார். அப்ப நீச்சபங்க ராஜயோகம் அடையும் போதுல இந்த நகை மதிப்பீட்டால அரசாங்கத்துக்கு நகையோட தரத்தை கொஞ்சம், நகையோட மதிப்பை கொஞ்சம் குறைக்கிறனாலயோ இல்ல நகை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ அரசாங்கத்துக்கு ஏதாவது மதிப்பா கௌரவமா உள்ள விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நிறைய பக்கம் ஐடி செக்டார்ல ஏதோ ஒரு வேலை இல்லாத நிகழ்வுகள் நடக்கிற மாதிரி நியூஸ் வந்தாலும் சுக்கிரன் நீச்சமாகிற காலகட்டம் வரையும் அப்படி இருக்கும். ஐப்பசி 16 வரையும் அப்படி இருக்கும். ஐப்பசி 16க்கு அப்புறம் சுக்கிரன் ஆட்சி நிலை, வேலை ஒரு பக்கம் போனாலும் இன்னொரு பக்கம் வர்ற மாதிரி சூழ்நிலை அமைப்புகள் ஏதோ ஒரு ரூபத்துல கிடைக்கும். ஐடி செக்டாருக்கு ஐப்பசி 16க்கு பின் சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வர்த்தக ரீதியா நிறைய பேர் கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா இந்த கடல் கடந்து வர்த்தகம் பண்றவங்க பாத்தீங்களா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அதிகப்படியான முதலீடு போட்டு கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல மாத்திக்காதீங்க. அதே மாதிரி பெட்ரோல் பங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்களால அரசாங்கத்துக்கு முதலீடு இழப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ இல்ல அரசாங்கத்துக்கு கேட்ட அப்ப என்ன, பெட்ரோல் திடீர்னு விலை ஒரு ஏறலாம், நினைச்சு பார்க்காம இப்ப தங்கம் எப்படி ஏறுனுச்சு அந்த மாதிரி பெட்ரோலும் காசு கூட வரலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது நல்லது. இது நம்ம பாத்துக்க முடியாது, கவர்மெண்ட் செக்டர் எடுக்கிற முடிவுகள் தான். ஸோ இப்படி இருக்கும் போதுல 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். மிதுன ராசி என்பர்களே, ராசிக்கு 5ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி நிலை அடைகிறார்.
இதனால குழந்தைகளால உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். குழந்தைகளாலேயோ பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ நல்ல நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் ஏற்படும். குடும்பத்துல நிறைய சந்தோஷம், புது புது அறிமுகங்கள், புது புது அறிமுகங்கள்னா புதிய வரவு, நீண்ட நாட்களாக வராத சொந்தக்காரவங்க கூட திடீர்னு வீட்டுக்கு வரலாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி. இப்போ ஒண்ணும் இல்லை, இப்ப தீபாவளி முடிஞ்சிச்சு, தீபாவளிக்கு வர முடியாதவங்க கூட இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் வருவாங்க. வீட்டுக்கு ஒரு புதிய வரவு உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்கு 5ஆம் இடத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதுங்கிறது ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்களுக்கு இது வாய்ப்பு குறைவு. ஏன்னா ஆண்களை பொறுத்தவரை சுக்கிரன் தான் மனைவி, பெண்களை பொறுத்தவரை செவ்வாய் வந்து ஆட்சி பலமாகும். முதல்ல ஆட்சி பலமும் 11ஆம் இடத்துல இருந்து ஆட்சி பலமாகும் போதுதான் திருமண அமைப்பு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்போ உங்களுக்கு ஆண்களுக்கு இந்த சுக்கிரன் 5ஆம் இடத்துல ஆட்சி பலத்தை கொடுக்கறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தொழில்துறையில பெண்களோட அதிகமா பழகுற மாதிரி சூழ்நிலை இருக்கும். அதாவது வேலை பார்க்குற இடத்துல தொழில்துறையில இருக்கிறவங்க பெண்கள் இருக்கும் இடத்தில் வேலை பார்க்குற மாதிரி சூழ்நிலைகள் அமையும். காரணம்னா சுக்கிரன் 5ஆம் இடத்துல ஆட்சி பலத்துல இருக்கிறதுனால அந்த மாதிரி அமைப்புகளையும் கொடுக்கும். அதே மாதிரி திடீர் கூட்டுறவு, நண்பர்களால் கூட்டுறவு வர்றது. அதே மாதிரி தொழில்ல வந்து மனைவிக்கு சம்பந்தப்பட்டவங்க, மனைவி குடும்பத்தார்கள் நட்புறவு வச்சு தூக்கி விடுறது, கூட்டு வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணலாம், தொழில்துறை தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வர்றது. மொத்தத்துல குடும்பத்தில இருந்து ஒரு ஆள் உதவி பண்ணி உங்களை தூக்கி விடும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி ஆடம்பரத்துக்காண்டி கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க அதிகமா. ஆடம்பரத்துக்காகவோ இல்ல மருத்துவ செலவோ ஏதோ ஒரு ரூபத்துல. அதுவும் குறிப்பா மருத்துவ செலவாக இருக்கும் பட்சத்தில் எந்த மாதிரி இருக்கும்னா கிட்னி சம்பந்தப்பட்ட அமைப்பு, தைராய்டு சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதே மாதிரி சுக்கிரன்கிறனால சுகர் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால உங்களுக்கு பாதிப்பு வரும். மருத்துவ செலவு இந்த காலகட்டத்தில் அதிகமாகும் அப்படிங்கிறத சொல்லலாம். இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் ஆடம்பரத்திற்காகவும் பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்னு சொல்லக்கூடிய தியேட்டருக்கு போறது, பார்க்குக்கு போறது, பீச்சுக்கு போறது, இல்லாட்டி அவுட்டிங் போறது, இந்த மாதிரி அமைப்புகளால இந்த வாட்டி வீண் செலவுகள் ஏற்படுத்திக்குவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் கொஞ்சம் செலவு பண்ணுங்க, தப்பு இல்லை, ரொம்ப செலவு பண்ணிடாதீங்க. சரிங்களா? மற்றபடி உங்களுக்கும் தந்தைக்கும் உண்டான பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்துல தீர்ந்து நல்லபடியா முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி முன்னோர்களோட ஆசீர்வாதம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல தானே சுக்கிரன் ஆட்சி பலம் பெறார் அப்படிங்கும் போதுல அதே மாதிரி சூரியனும் இங்க நீச்சமாகி நீச்சபங்க ராஜயோகம் வர்றதுனால முன்னோர்களோட ஆசீர்வாதம், தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான நட்பு, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றதுனால ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி வழிகாட்டுறதுக்கு ஆள்கள் இந்த நேரத்துல இருப்பாங்க. இவங்க உங்களுக்கு வழிகாட்டுவாங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது நீண்ட நாட்களாக வழி தெரியாம எப்படி போறது, என்ன பண்றது அப்படின்னு தெரியாம எல்லாம் இருந்திருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் வழிகாட்டுறதுக்கு ஆள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட துறையில சொந்தமா தொழில் உருவாக்கணும். அதுவும் குறிப்பா எந்த துறையிலனா சுக்கிரன் ஆட்சி பலம் பெறார் அப்படிங்கும்போது நகைக்கடை, அடகு கடை, ஃபேன்சி ஸ்டோர்ஸ், அதே மாதிரி துணிக்கடை சம்பந்தப்பட்ட அமைப்புகள், அதே மாதிரி பியூட்டி பார்லர் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் யாருக்கு தெரியும்? நிறைய பேர் இந்த மாதிரி மீடியா ரிலேட்டட்ல இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல முன்னேற்றம் வரலாம். அதாவது மீடியா இப்போ யூடியூப் சொந்தமா சேனல் ஆரம்பிக்கிறது, அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்ல திடீர்னு உங்க போஸ்ட் வைரல் ஆகுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் தான் இது சம்பந்தப்பட்ட அமைப்புகள். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள்ல நீங்க பெரிய ஆள் ஆகலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். மீடியா துறையிலையும் கலைத்துறையிலையும் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். காரணம் என்ன, சுக்கிரன் ஆட்சி பெறும்போதுதான் உங்களுக்கு எல்லா வகையான உங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி தருவார். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதும் பயன்படுத்திக்காததும் உங்களோட கையில தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி செவ்வாய் 11ஆம் தேதிக்கு அப்புறம் ஐப்பசி 11ஆம் தேதிக்கு அப்புறம் ஆட்சி பலம் பெறார் அப்படிங்கிறத சொல்லணும் முதல்ல. அப்படிங்கும்போது நட்சத்திராதிபதியும் ஆட்சி பெற்று சுக்கிரனும் ஆட்சி பெறும் பொழுது உங்களுக்கு எந்த மாதிரி அமைப்புகள் கொடுக்கும்னா, வீடு, மண், மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை அதிகமாக கொடுக்கும். பயணங்கள் அதிகமாக கொடுக்கும். அதாவது திடீர் பயணங்கள் ஏற்படுத்தி அதன் மூலியமா வருமானம். அதே மாதிரி எனக்கு வந்து நாலாம் பாவகம் ஜனனகால ஜாதகப்படி நாலாம் பாவ வலுப்பெற்று அது சார்ந்த தொழிலை தான் நான் செய்யணுங்கிற அமைப்பு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல கால் டாக்ஸி டிரைவர் இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி கால்நடை மருத்துவராக இருப்பவர்களுக்கு, நான் திரும்பவும் சொல்றேன், நாலாம் பாவ தொடர்ச்சியா உள்ளவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். ஏன் நாலாம் பாவ தொடர்ச்சியா? ஏன்னா நாலாம் பாவத்துல சுக்கிரன் வந்து திக்பலம் அடைவார். அவர் 5க்கு வர்றதுனால மைனஸ்லாம் ஆகல. ஸோ நாலாம் பாவ ரீதியா தான் எல்லாத்தையும் ஆடம்பர வீடு கட்டி தர்றது, ஆடம்பர ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்க்கறது, அதே மாதிரி ஆடம்பரமான விஷயங்கள்ல ஈடுபடுத்தி கொடுக்கறது, பெரிய லெவல்ல காமிக்கிறது. நான் குறிப்பா கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் உங்களை ஒரு மேம்போக்கான நபராக காமிப்பது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா நிறைய பேருக்குலாம் படத்துலலாம் பார்த்துருப்போம், நண்பர்கள் வந்து வண்டி வாங்கி தர்றது, நண்பர்கள் வந்து பைக்குக்கு செலவு பண்றது, அந்த மாதிரி அமைப்புகள் நடக்கும். அதாவது உங்களோட ப்ராப்ளத்துக்கு நண்பர்கள்ட்ட இருந்து கடன் வாங்கி நீங்க இந்த காலகட்டத்துல பைக்கை சரி பண்ணிக்குவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த அமைப்பானது உண்மையிலேயே ஒரு நல்ல காலகட்டம். உங்களோட வீடு முன்னேறத்துக்கும், வீடு சம்பந்தப்பட்ட அமைப்பு, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, நண்பர்களிடம் கடன் வாங்கி பேங்க்ல இருந்து இல்லை நண்பர்கள் இருந்து வட்டி இல்லாம வாங்கி கூட பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுறது செவ்வாயான மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள், அதுலயும் ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் பெண் குழந்தைகள் அதிகமாக பிறக்க மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? அடுத்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள், நட்சத்திராதிபதி ராசிக்கு 9ல இருப்பது ஒரு பிளஸ். ஆனாலும் குரு உச்சமாகும் போதுல உங்களோட தவறுகள் பூரா வெளியில வரும். நீங்க என்ன தப்பு செஞ்சீங்க, எப்படி, அதாவது வாலண்டியரா போய் பெரிய பெரிய மனிதர்களிடம் மோதி அந்த பிரச்சனைகளை வெளியில கொண்டு வருவீங்க. ஒண்ணு அவங்க சைட்ல இருந்து பிரச்சனையை நீங்க வெளியில கொண்டு வரீங்க, இல்ல உங்க சைட்ல இருக்கிற பிரச்சனையை வெளிப்படுத்துவீங்க. இது ரெண்டுல ஏதோ ஒண்ணு நடக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். இப்படி இருக்கும் போதுல சுக்கிரனும் ஆட்சி ஆகுறாரு. அப்படிங்கும் போதுல என்ன ஆகும்? ஒண்ணும் இல்லை, அது வந்து உங்களை வந்து பெரிய ஆட்களோட மோதுறாருங்கிற பேரை கொடுத்துரும். பொதுவாகவே பெரிய ஆட்களோட மோதினாவே என்ன ஆகும்? நம்மளோட பேரும் வெளியில வரும், நம்மளும் 4 பேருக்கு அறிமுகம். அந்த மாதிரி சம்பவங்கள் தான் நடக்க போகுது. ஸோ யாருக்கிட்ட மோதுறோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மோதுங்க. அவசரப்பட்டு மோதிட்டு தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு பின்னாடி யோசிக்கிறது முட்டாள்தனம். அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அற்புதமான லாபம் ஏற்படும். ஸோ 6ஆம் இடம் தான், அதாவது ராகுக்கு 6ஆம் இடத்துல குரு உச்சமாகி ராகுக்கு 9ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். அப்ப சண்டை போடுறதுனாலதான் நீங்க பெரிய ஆளாக போறீங்க, கடன் கொடுக்கறதுனால தான் நீங்க பெரிய ஆளாக போறீங்க, ஒரு உயர்ந்த மனிதர் அப்படிங்கிற பேர் எடுக்க போறீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. தொழில்துறையா இருக்கட்டும், வர்த்தக ரீதியா எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆதாயம் இல்லாம எந்த வேலையும் பார்க்க மாட்டீங்க. போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். போட்டிகள்ல நீங்க எதிர்க்கிறவங்கலாம் உங்களோட பெரிய ஆட்களா இருப்பாங்க. அதாவது டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க இதை இங்கிலீஷ்ல. தமிழ்ல வந்து மறுமலர்ச்சி, அதாவது ஒரு ரூபத்துல இருந்து இன்னொரு ரூபத்துக்கு மாற போறீங்க, ஒரு மிகப்பெரிய லெவல்ல ஸ்டேட்டஸ்க்கு போக போறீங்க. ஆனா அந்த ஸ்டேட்டஸ்க்கு போறதுக்கு எல்லா போராட்டத்தையும் சந்திப்பீங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலையில யாரோட மோதி மிகப்பெரிய ஆளாகுவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிக்கிற இடத்துல எல்லா விஷயங்களுமே கிடைச்சாலும் கொஞ்சம் கரெக்டா போங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இளமை பருவத்துல என்ன செய்யறது எப்படி செய்யறதுன்னு எதுவும் தெரியாது. கிடைக்கிற விஷயங்களை கரெக்ட் பண்ணி கொண்டு போகணும்னு நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? மற்றபடி எந்த குறையும் இல்லை உங்களுக்கு, சரிங்களா? அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதியே உச்சம். ஸோ உங்களுக்கு எல்லாமே பிளஸ் அப்படிங்கிறத சொல்லிடலாம். மாதம் இந்த சுக்கிர பயிற்சி ஆரம்பிக்கும் போதிலே உங்களுக்கு வருமானத்தை கொடுத்தே ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கோம். கையில காசு பணம் புழங்கும், எந்த குறையும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். போக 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 நீச்ச சூரியனோட சுக்கிரன் சேர்றதுனால ஆறாம் அதிபதி ஆட்சி பலம் பெறுறதுனாலையும் நீச்ச சூரியனோட சுக்கிரன் சேர்றதுனாலையும் இந்த அமைப்புகள் உங்களை பாதிக்கும். மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரர்களையும் பாதிக்காது, உங்களை மட்டும் பாதிக்கும். எப்படின்னா கடன், நோய், எதிரி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஏதாவது ஏட்டி புட்டியான வேலையை பார்க்கும். தந்தையின் கடனை நீங்க நான் ரெஸ்பான்ஸ் எடுத்துக்கிறேன், நான் வந்து கட்டுறேன் அப்படின்னு சொல்ற சூழ்நிலை வருது. அதே மாதிரி ஆடம்பரத்துக்காண்டி கடன் வாங்குறது, அதே மாதிரி கிட்னி ரிலேட்டட் இஷ்யூஸ் உங்களுக்கே வர்றது. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் மாதவிடாய் கோளாறுகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா ஏற்படும். ஸோ உடல்நல குறைவு எதுவும் இல்லாமல் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. குறிப்பா கன்சீவ் ஆயிருக்கவங்க சூரியன் நீச்சம் பெற்று சுக்கிரனோட சேரும் போதுல புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில பாதிப்புகள் ஏற்படும். அந்த பாதிப்புகள்லாம் வராம கொஞ்சம் கரெக்டா பாத்துக்கிறது உங்களோட கடமை. அதனால உங்களுமே நீங்க கரெக்டா இல்லாம மற்றவங்களை குறை சொல்றது கூடாது, சரிங்களா? புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குழந்தைகளாக இருப்பவர்கள் படிப்புல இந்த காலகட்டத்துல கவனம் இருக்காது. அதுக்கு பதிலா விளையாட்டுகள்ல, விளையாட்டுங்கிறதோட போட்டி விளையாட்டுகள் இல்லை, இன்டோர் கேம்ஸ்ல நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த மேக்கப் பண்ணிக்கிறதும்பாங்கல்ல, மேக்கப் பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்துல புனர்பூச நட்சத்திரக்கார குழந்தைகள் அதிகமா விரும்புவாங்க. குறிப்பா பெண்கள், இளம் பெண்களாக இருப்பாங்க. அதிகப்படியான பணத்தை இந்த மேக்கப்காண்டி செலவு பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா? ஸோ அதெல்லாம் என்னங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. காஸ்மெட்டிக்ஸ்காண்டி இந்த வாட்டி காஸ்மெட்டிக்ஸ் இல்லை ஆடம்பரம் இல்லை ஒரு மினுமினுப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி, சொசைட்டியோட நான் ஒத்து போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு பெருஞ்செலவு நீங்க இந்த காலகட்டத்துல பண்ணுவீங்க புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து எப்படி பண்ணணுமோ சரி பண்ணிக்கோங்க, சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.